வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விவசாயிகளுக்கு உண்ணாவிரத போராட்டம் நிறைவு. பாதிக்கப்பட்ட மா விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என KP Munusamy பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா கொள்முதலுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பன அள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy தலைமையில் இன்று காலை கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரே உண்ணாவிரத அறப்போராட்டம் தொடங்கியது. காலை 9 மணிக்கு துவங்கிய உண்ணாவிரத போராட்டம் மாலை 5:30 மணியளவில் நிறைவு பெற்றது. உண்ணாவிரத போராட்டம் முடிந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த KP Munusamy, Krishnagiri மாவட்டத்தில் மட்டும் 35,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயிகள் மா சாகுபடி செய்கின்றனர். இந்த ஆண்டு மா நல்ல விளைச்சல் அடைந்துள்ளது. இந்த விளைச்சலை முறையாக அறுவடை செய்து உரிய விலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் மாம்பழ கூழ் தொழிற்சாலைகளும் ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட மாம்பழ கூழ் இருப்பு இருப்பதாலும் அதிக விளைச்சல் காரணத்தாலும் உரிய விலை கொடுக்க முடியாமல் தடுமாறி வருகின்றனர். இது குறித்து 15 நாட்களுக்கு முன்னரே அரசுக்கு தெரியப்படுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார். பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். அதேபோல் மா வாரியத்தை அரசு ஏற்படுத்த வேண்டும். மா கொள்முதல் கிலோவுக்கு 13 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என தெரிவித்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இட்ட ஆணைக்கிணங்க இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக விவசாய பெருமக்களுடைய துயரை அரசுக்கு எடுத்துரைக்கின்ற வகையிலே மாபெரும் உண்ணாநோன்பு அறப்போராட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன கோரிக்கைகள்லாம் இதில் வலியுறுத்தி?
அதாவது ஏற்கனவே விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டே இது போன்ற கோரிக்கை வைத்த பொழுது கடந்த ஆண்டில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் 675 விவசாயிகளை அடையாளம் கணக்கிட்டு 2,25,00,000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கோப்புகள் அளித்தார்கள். அந்த கோப்பை இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இந்த ஆண்டு அபரிதமான மழை பெய்த காரணத்தினால் நல்ல மா விவசாயம் விளைச்சல் வந்திருக்கிறது. ஆனால் விளைந்த மாவை அறுவடை செய்து விற்பதற்குரிய ஒரு சூழலே அமையாமல் போய்விட்டது.
தொழில் செய்கின்றவர்கள், அறுவை அதிபர்கள் அவர்களும் வாளாக இருந்து விட்டார்கள். அரசும் வாளாக இருந்து விட்டது. இதனால் விளைந்த மாங்காய் போய் தோட்டத்தில் பார்ப்பேன் என்று சொன்னால் எல்லாம் பழுத்து கீழே விழுந்திருக்கிறது. இதை கண்டித்தும் இதை உடனடியாக இவர்களுக்குரிய மானியம் நஷ்டீடு வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக சொன்னோம். அவர் கேட்கவில்லை. அதை உடனே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிந்த உடனேயே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை அறிவித்தார்கள். அப்படி இந்த அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் விவசாயிகளோட ஆதரவு எந்த அளவுல?
இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து விவசாய சங்கங்களும் காலையிலிருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். அதோடு இல்லாமல் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இந்த உண்ணா நோன்புடைய இடத்திலேயே அவர்கள் மிக கடுமையாக இந்த ஆட்சியாளர்களை விமர்சனம் செய்துவிட்டு, இந்த விவசாயி இவர்கள் தொடர்ந்து இருந்தால் நிச்சயமாக நம்முடைய எதிர்காலமே இருண்ட காலமாக ஆகிவிடும் என்றெல்லாம் அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள். அனைத்து விவசாய சங்கங்களும் இந்த அறப்போராட்டத்திற்கு முழு ஆதரவு தெரிவித்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. ரொம்ப நன்றி.